இதைவிட கொடுமை இறுதி போர் சூழலில் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளின் பாதுகாப்பிலே நின்ற பல ஆயிரக்கணக்கான மக்களை அவர்களை விட்டு வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள். விடுதலை புலிகளினுடைய கணிப்பு, மக்கள் நம்மோடு நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் கவனம் இருக்கும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலையிட்டு ஒரு நியாயமான தீர்வுக்கு வருவார்கள் என்ற கருதிலே மக்களோடு நின்றார்கள் விடுதலை புலிகள். விடுதலை புலிகளோடு மக்கள் நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் பார்வை இருக்கும். ஒருவேளை பன்னாட்டு சமூகம் தலையிட்டு விடக் கூடாது என்பதற்காக இலங்கை அரசு அன்றைக்கு இருந்த இந்திய அரசின் துணையோடு மக்களிடமிருந்து விடுதலை புலிகளை, விடுதலை புலிகளிடமிருந்து மக்களை பிரிக்க வேண்டும் என்கிற நோக்கிலே, நீங்கள் வாருங்கள், உங்களை பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருப்போம், வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள் என்று மக்களை அழைக்க, சரி செல்லட்டும், எந்த நாடும் தலையிட்டு நம்மை காப்பாற்ற வரவில்லை, மக்கள் பாதுகாப்பாக வெளியேறட்டும் என்ற தலைவரின் உத்தரவின் பேரிலே பலாயிரக்கணக்கான மக்கள் வெளியேறினார். அப்படி போனவர்களில் நம்முடைய அண்ணன் பூலித்தேவனும் நடேசன் அவர்களும் இன்னும் சில தளபதிகளும் உண்டு. 300 பேர் சென்றார்கள். இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு தெரியும், பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. வெள்ளை கொடி ஏந்தி போங்கள் என்று சொன்னவர்கள்லாம் இப்பவும் அதிகாரத்தில் இருக்கிறார். வெள்ளை கொடியோடு வந்தவனை ஏன் சுட்டுக் கொன்றாய் என்ற கேள்வியை இந்திய பெருநாடு அன்னைக்கு ஆட்சியில் இருந்தவர்களும் சொல்லவில்லை, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தாலும் கேட்கவில்லை. ஒரு சமாதான கொடியோடு சரணடைய வந்தவனை ஏன் கொன்றாய் என்ற கேள்வியை பன்னாட்டு சமூகமும் இந்திய பெருநாடும் எவரும் எழுப்பவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் வெள்ளை கொடியோடு போய் சரணடையுங்கள் என்று சொன்னவர்களும் கேட்கவில்லை. கொன்று குவித்து போட்டார்கள் 300 பேரையும். அதிலே அண்ணன் நடேசன், பூலித்தேவன் எல்லாம் உடலெல்லாம் கொப்பளங்களாக வெந்து கிடந்ததை காட்சியிற்கு பார்க்கலாம்.